அனைவருக்கும் வணக்கம். Welcome to Bakthi Stories by Hari. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது பீஷ்மரின் பிறப்பும் சாந்தனுவின் அழிவும். குருவம்சத்தின் குலத்தோன்றலான பேரரசன் சாந்தனுவிடமிருந்துதான் மகாபாரதம் தொடங்குகிறது. காண்போர் மயங்கும் பேரழகனான சாந்தனு வேட்டையாடுவதில் மிகுந்த விருப்பம் கொண்டவன். ஒருமுறை காட்டில் வேட்டையாடச் சென்ற போது கடும் தாகத்தால் தவித்தான். குதிரையில் வேகமாக கங்கை கரைக்குச் சென்றான். அங்கே கங்கை கரையில் பேரழகே உருவெடுத்து வந்தது போல ஒரு கன்னிகை ஒய்யாரமாக நடந்து கொண்டிருந்தாள். தாகத்தால் தவித்து தண்ணீர் அருந்த வந்த சாந்தனு தாகத்தை மறந்தான். தாகம் இருந்த இடத்தை காமம் ஆக்கிரமித்து கொண்டது. அவள் அழகில் பிரமித்த சாந்தனு இப்படிப்பட்ட பேரழகியை இதுவரை இந்த பூமியில் பார்த்ததில்லை. இவளை என் மனைவியாக அடையாவிட்டால் என் வாழ்க்கை இனிக்கப் போவதில்லை. முதலில் இவள் யார், எந்த நாட்டின் இளவரசி என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்தான். பேராசையின் வசப்பட்ட அவன் சுற்றும் முற்றும் பார்த்தான். யாருமே இல்லை. இவள் யார் என்று எப்படி அறிந்து கொள்வது? வேறு வழி இல்லை, அவளிடமேதான் கேட்க வேண்டும். துணிச்சலை வரவழைத்து கொண்டவன் அவள் அருகே சென்றான். அழகிய பெண்ணே, நீ யார்? யாருமில்லாத இந்த இடத்தில் தனியாக நிற்கிறாயே. உன் அழகை கண்டு யாராவது உன்னை அபகரித்துச் சென்றால் உன் நிலை என்ன ஆவது? உன் இருப்பிடத்தைச் சொல், உன்னை பாதுகாப்பாக கொண்டு சேர்க்கிறேன் என்றான் அந்த அழகோவியத்திடம். மன்னன் சொல் கேட்ட மங்கை எள்ளி நகைத்தாள். அவள் நகைப்பின் அர்த்தம் தெரியாத சாந்தனுவும், மாசற்ற பசும் பொன்னாய் மின்னுகிறாய். உன் நன்மை கருதியே நான் எச்சரித்தேன். நீயோ கேலி செய்வது போல நகைக்கிறாய். இருந்தாலும் முத்துக்கள் சிதறியது போல இந்த நகைப்பும் இனிமையாக இருக்கிறது என்று கண்களில் காதல் வழிய அவளை பார்த்தான் சாந்தனு. அவள் திரும்பவும் நகைத்தபடி, என்ன, எனக்கு பயமா? பயம் எல்லாம் உங்களை போன்ற மானிடர்களுக்குத்தான், எனக்கு இல்லை. இரவு பகலாய் நான் இங்கேதான் இருக்கிறேன், இனியும் இருப்பேன். இந்த பூமி உள்ளளவும் இருப்பேன். இன்னும் பல யுகங்கள் கடந்தாலும் இருப்பேன். ஆனால் அழியும் மனித பிறவியான நீர் என்னை இங்கிருந்து போகச் சொல்கிறீர் என்று அலட்சியமாக பேசினாள் அந்த பேரழகி. அப்படியானால் நீ தேவ கன்னிகையேதான், சந்தேகமே இல்லை. பூலோகத்தில் இத்தனை லட்சணம் பொருந்திய பெண்ணை நான் பார்த்ததே இல்லை. அழகின் இலக்கணமான உன்னை பூமியில் பிறந்த நான் அடைய முடியாதா? உன்னை அடையும் தகுதிதான் எனக்கு இல்லையா? உன்னை என்னவளாக பெற நான் என்ன செய்ய வேண்டும் என்றான் சாந்தனு.
அவன் சொற்களால் கவரப்பட்ட அந்த காரிகையோ யோசிக்க ஆரம்பித்தாள். அவளுடைய பெயர் கங்கா. தன் அழகின் மேல் கொண்ட கர்வத்தின் காரணமாக பூமியில் ஒரு மனிதரிடம் காலம் கழிக்க வேண்டும் என்ற சாபம் பெற்றவள். அவள் பெற்ற சாபத்தில் சம்பந்தப்பட்டவன் வந்திருக்கிறான். அழகாகவும் இருக்கிறான், மன்னனாகவும் விளங்குகிறான். தன் வினை பயனை இவனுடன் தான் அனுபவிக்க வேண்டும் என்பதை உணர்ந்து கொண்டவள் மன்னனை நோக்கி திரும்பினாள். அன்பரே, என்னுடைய பெயர் கங்கா. ஓடும் இந்த நதிகள் அனைத்தும் பெண் உருவமாக இருப்பதை நீர் அறிந்திருப்பீர். நானே இந்த கங்கையின் பெண் உருவம். ஒரு சாபத்தால் நான் இங்கு பூமிக்கு வந்தேன். கங்காதேவி பேசும் அழகை ரசித்துக் கொண்டிருந்த சாந்தனு இப்படிப்பட்ட ஒரு அழகு கன்னிகையை பார்த்ததே இல்லை. நான் இந்த பூவுலகில் பிறந்த அரசன். உன்னை மணந்து கொள்ளும் தகுதி எனக்கு இருக்கிறது. நீ யாராக இருந்தாலும் பரவாயில்லை, நீ எனக்கு வேண்டும். என்னை திருமணம் செய்து கொள்வாயா என்று கேட்டான். அதை கேட்டு வெட்கப்பட்ட கங்காதேவி தலை குனிந்து நின்றாள். மௌனமாக நின்ற கங்காதேவியின் மௌனத்தை கலைப்பது போன்று, பெண்ணே, என்னுடைய நாடு, என் செல்வம், எனது இன்னுயிரையும் உனக்கு அர்ப்பணிக்கிறேன். எனது வேண்டுகோளை ஏற்பாயாக என்று வேண்டினான் அவள் அழகில் மயங்கி நின்ற சாந்தனு. அதற்கு கங்காதேவி, மன்னா, தங்கள் வேண்டுதலுக்கு இணங்கி தங்களுக்கு மனைவியாகின்றேன். ஆனால் நீங்களோ அல்லது வேறு யாருமோ என்னை பற்றிய விபரங்களை அறிந்து கொள்ள முயற்சிக்க கூடாது. அதே போன்று நல்லதோ கெட்டதோ நான் எதை செய்தாலும் அதை தடுக்கவும் கூடாது. மேலும் எக்காரணத்தை கொண்டும் என்னிடம் கோபம் கொள்ளக்கூடாது. எந்த விதமான சூழ்நிலையாக இருந்தாலும் என்னிடம் எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது. இவ்விதமான என்னுடைய உடன்பாடுகளுக்கு கட்டுப்பட்டு இருப்பதாக இருந்தால் உமது மனைவியாக இருக்க சம்மதிக்கிறேன். என்ன சொல்கிறீர்கள் என்று கேட்டாள் கங்கா. அவள் அழகில் மயங்கி போயிருந்த சாந்தனு மன்னனுக்கு இவற்றை ஏற்பதா வேண்டாமா என்ற குழப்பம் இருந்தாலும் பெண்ணாசையின் பிடியில் சிக்கியிருந்த அவன் சரியென்று சம்மதித்தான். மகாபாரதத்தின் துவக்கமே மனித இனத்திற்கு பாடம் கற்பிக்கும் விதமாக இருப்பதை கவனிக்க வேண்டும். பெண்ணாசைக்கு ஒருவன் அடிமையாக கூடாது. அப்படி அடிமையாகிவிட்டால் அவன் படும் துன்பங்களுக்கு அளவு இருக்காது. இதோ சாந்தனு அவன் அழிவின் முதற்கட்டத்தில் அடியெடுத்து வைத்து விட்டான். உலகில் மிகச்சிறந்த அழகியை அனுபவிப்பதில் மட்டுமே சுகம் கண்ட சாந்தனு ராஜ்ய விஷயங்களை கூட மறந்துவிட்டான். இரவு பகல் பாராது எப்போதும் தன் மனைவி கங்கையுடன் காலத்தை செலவிட்டான். இந்த நிலையில் கங்காதேவி கர்ப்பமானாள். சாந்தனுவுக்கு அளவற்ற மகிழ்ச்சி. அவளை கண்ணை போல பாதுகாத்தான். அவளது உடல் அதிரக்கூடாது என்பதற்காக மலர்களை பரப்பி அதில் நடக்க வைத்தான். பிரசவ நாளும் வந்தது. கங்கா அழகான ஆண் குழந்தையை பெற்றாள். அஸ்தினாபுரத்தை ஆள்வதற்கு ஆண் வாரிசு வந்துவிட்டது என்று அகமகிழ்ந்தான் சாந்தனு. குழந்தையை காணும் ஆவலில் அந்தப்புரம் சென்றான் அரசன்.
அங்கே கங்காதேவியை காணவில்லை. குழந்தையுடன் அவள் நதிக்கரைக்கு சென்று இருப்பதாக பணிப்பெண்கள் கூறினார்கள். குழந்தை பிரசவித்த பச்சை உடம்புடன் ஏன் சென்றாள் என்ற கேள்வியுடன் அங்கே சென்றான் அரசன். கங்காதேவி பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த குழந்தையை நதியில் வீசி எறிந்தாள் அவன் கண்முன்னே. இதை கண்ட சாந்தனு வருத்தமுற்றான். அதுவரை இனிய மொழி பேசும் கிளியாக சாந்தமே வடிவாக திகழ்ந்த கங்கா இப்போது அரக்கியாக தெரிந்தாள். பெற்ற குழந்தையை ஆற்றில் வீசி எறிந்தவளை என்னவென்று சொல்வது? ஆத்திரத்தின் விளிம்பிற்கு போன சாந்தனு கோபத்துடன் அவளை நோக்கி நடந்தான். அவன் மனது பேசியது, சாந்தனு, அன்று காமம் உன் கண்களை மறைத்தது. இவள் தன்னை மணக்கும் போது தான் என்ன செய்தாலும் கேள்வி கேட்கக்கூடாது. அது எப்படிப்பட்ட கொடூரமான செயலாக இருந்தாலும் சரி என்று சொன்னால் அல்லவா? அப்போது ஒத்துக்கொண்ட நீ இப்போது எந்த முகத்தை வைத்து கொண்டு கேட்பாய் என்றது சாந்தனுவின் மனசாட்சி. அடுத்த அடி எடுத்து வைக்க முடியாமல் சூழ்நிலை கைதியாகி நின்றான். எதுவும் பேசாமல் திரும்பிய அவன் சில நாட்களில் அனைத்தையும் மறந்தான். மீண்டும் கங்காவின் பிடியில் சிக்கினான். கங்காதேவியின் கொடூர செயல் அத்துடன் நிற்கவில்லை. அடுத்தடுத்து பெற்றெடுத்த ஆறு குழந்தைகளையும் அப்படியே நதியில் போட்டுக் கொண்டிருந்தாள். கொடுத்த வாக்கை காப்பதற்காக அவளை கேள்வி கேட்க முடியாமல் நொந்து போயிருந்தான் சாந்தனு. எட்டாவது ஆண் குழந்தை பிறந்ததும் கங்கா அதை தூக்கி கொண்டு கங்கை நதிக்கு போவதை பார்த்து அவளை பின்தொடர்ந்தான். ஆற்றில் குழந்தையை வீச முயன்றவளை பார்த்து, இப்படி பெற்றெடுத்த குழந்தைகளையெல்லாம் ஆற்றில் வீசிக்கொண்டிருக்கிறாயே, நீ பிள்ளைகளை பெற்ற தாயா இல்லை பேயா? யார் நீ? எதற்காக குழந்தைகளை இப்படி கொல்கிறாய்? இந்த எட்டாவது குழந்தையையும் கொல்ல பார்க்கிறாய். இதற்கு மேல் என்னால் பொறுத்து கொள்ள முடியாது. இந்த குழந்தையை ஒருபோதும் கொல்லவிட மாட்டேன் என்று கூறி அவளை தடுத்து நிறுத்தினான் சாந்தனு. இதை கேட்ட கங்காவின் கண்களில் கோபச் சுடர் எரிந்தது. மன்னா, நீர் என்னிடம் கூறிய வாக்குறுதியை மறந்து விட்டீர்களா? ஏழு குழந்தைகளை கொல்லும் வரை ஏன் இப்படி செய்தாய் என்று கேட்காத நீர் இப்போது கேள்வி கேட்கிறீர். இதுவரை பெற்ற பிள்ளையை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தை விட காமமே உமது கண்களை நிரம்பி நின்றது. அப்போது கேளாதவர் இப்போது கேள்வி கேட்கும் உரிமையை எப்படி எடுத்துக்கொண்டீர்? நான் சில காரணங்களால் தான் இப்படி குழந்தைகளை கொல்கிறேன். அதை கேட்டால் நீர் இதைவிட அதிர்ந்து போவீர்கள். இருப்பினும் சொல்கிறேன், கேளுங்கள். நான் தேவலோகத்து கங்காதேவி என்று சொல்லி தன் கதையை ஆரம்பித்தாள். ஒருமுறை பிரம்மலோகம் சென்றேன். அங்கே தேவர்கள் பலரும் இருந்தனர். அங்கிருந்த வாயு பகவான் தேவர்களின் மன உறுதியை சோதிப்பதற்காக ஒரு சோதனை செய்தார். என்னுடைய மேல் ஆடையை காற்று வீசி பறக்கவிட்டார். ஆசாபாசத்திற்கு அப்பாற்பட்ட தேவர்கள் அனைவரும் கண்களை மூடிக்கொண்டனர். ஆனால் வருணன் மட்டும் என் அங்கங்களை ரசித்தான்.
அதனால் அங்கிருந்த பிரம்மதேவன் கடும் கோபமடைந்தார். ஒரு பெண்ணை அவள் அறியாமல் ரசித்ததால் பூமியில் மானிடராக பிறப்பாய் என்று சாபம் கொடுத்தார். அத்துடன் அவருடைய கோபம் தீரவில்லை. என்னை பார்த்து எந்த சூழ்நிலையிலும் ஒரு பெண் தன் மானத்தை காக்க முயன்று இருக்க வேண்டும். காற்றடித்த வேளையில் நீ அதை செய்ய தவறிவிட்டாய். நீயும் ஆண்மகனின் மனம் சஞ்சலம் அடையும் காரணமாக இருந்தாய். எனவே பூமியில் பெண்ணாக பிறப்பாய். இந்த வருணனுக்கு வாழ்க்கைப்பட்டு சாப விமோசனம் பெறும் காலம் வரை வாழ்ந்து இங்கே மீண்டும் வருவாய் என்றார். நான் மிகுந்த கவலையோடு பூலோகம் நோக்கி வந்து கொண்டிருந்தேன். அப்போது எட்டு திசைகளின் காவலர்களான அஷ்டவசுக்கள் என் எதிரே நின்றனர். அவர்கள் கவலை நிறைந்த முகத்துடன் காட்சியளித்தனர். கவலைக்கான காரணத்தை கேட்டேன். தாயே, இந்த பிரபாசன் தன் மனைவியின் மீது மிகுந்த மோகம் கொண்டு அவள் சொன்னதையெல்லாம் செய்தான். அவள் பேராசைக்காரி, நினைத்ததையெல்லாம் அடைய விரும்புபவள். வசிஷ்ட முனிவரின் ஆசிரமத்தில் காமதேனு என்ற ஒரு பசு இருந்தது. அந்த பசுவை பிடித்து தன்னிடம் தரும்படி கணவனிடம் அவள் கேட்டாள். இவனும் அவள் மீது உள்ள ஆசையால் பசுவை திருட ஏற்பாடு செய்தான். அவனை கண்டிக்க வேண்டிய நாங்கள் நண்பன் என்ற முறையில் அவனுக்கு துணை போனோம். வசிஷ்டரின் ஆசிரமத்துக்குள் புகுந்து காமதேனுவை திருடினோம். கோபமடைந்த வசிஷ்டர் நாங்கள் பூமியில் மானிடர்களாய் பிறக்க சாபமிட்டார். எங்களுக்கான சாப விமோச்சனம் பற்றி கேட்டோம். அதற்கு அவர், நீங்கள் பூமியில் பிறந்தவுடன் இறந்துவிட்டால் மீண்டும் அஷ்டதிக்கான காவலர் பதவியை அடையலாம் என்று சொன்னார். அதனால் பிறந்தவுடன் எங்களை கொல்லும் மனதுடைய தாயை தேடிக்கொண்டிருக்கிறோம். நீங்கள் எங்கே செல்கிறீர்கள் என கேட்டனர். நானும் என் சாபம் பற்றி அவர்களிடம் சொல்லி அவர்களின் மேல் இரக்கம் கொண்டேன். குழந்தைகளே, வருண பகவான் பூமியில் சாந்தனு என்ற மன்னனாக பிறப்பான். நான் அவனது மனைவியாவேன். உங்களை என் வயிற்றில் பிரசவிக்கிறேன். பிறந்த உடனே உங்களை ஆற்றில் வீசி கொன்று உங்கள் பதவி உடனடியாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கிறேன் என்றேன். அதன்படிதான் எனக்கு பிறந்த ஏழு குழந்தைகளையும் கொன்றேன். மனைவியின் மோகத்தால் சிக்கிய பிரபாசனே இந்த எட்டாவது குழந்தை. வசிஷ்டரின் சாபத்தின்படி இவன் இந்த பூமியில் பெண் ஆசையே இல்லாமல் வாழ வேண்டியவன். உலகம் உள்ளளவும் இவனது புகழ் நிலைத்திருக்கும் என்றாள் கங்கா. நம் ஏழு குழந்தைகளும் இறந்து விட்டார்கள். இவனும் பெண்ணாசையின்றி மணம் செய்து கொள்ளாமல் இருந்தால் சந்திரகுலம் எப்படி தழைக்கும்? என்னோடு என் குலம் அழிந்து விடுமே. நாம் இன்னும் சில குழந்தைகளை பெறுவோம். பின்பு இருவரும் தேவலோகம் செல்வோம் என்றான் சாந்தனு. கங்கா விரக்தியாக சிரித்தாள். மன்னா, நீர் என் நிபந்தனையை மீறி கேள்வி கேட்டீர்கள். எப்போது கேள்வி கேட்கிறீர்களோ அப்போதே நான் உம்மை பிரிய வேண்டும் என்று சொல்லித்தானே திருமணம் செய்து கொண்டேன்.
இனி நாம் சேர்ந்து வாழ முடியாது. உங்கள் மகனை சிறந்த வீரனாக்கி வாலிப வயதில் உங்களிடம் ஒப்படைக்கிறேன் என்றவள் சட்டென்று எட்டாவது குழந்தையுடன் மறைந்தாள். கங்காவின் நினைவில் சாந்தனு மூழ்கி கிடந்தான். அவள் எப்போது வருவாள் என்று காத்திருந்தான். அவ்வப்போது கங்கை கரைக்கு சென்று தன் மனைவி திரும்பி வரமாட்டாளா என்று ஏங்கி கிடந்தான். ஆண்டுகள் பல கடந்தன. ஒரு நாள் கங்கை கரைக்கு சென்றபோது கையில் வில்லேந்திய வாலிபன் ஒருவன் கங்கையின் பிரவாகத்தை அம்புகளின் மூலம் அணை ஏற்படுத்தி தடுத்து கொண்டிருந்தான். அதை பார்த்து வியந்து போய் அவனை தட்டி கேட்ட சாந்தனுவை நோக்கி அஸ்திரத்தை உயர்த்தினான் அந்த வாலிபன். சாந்தனு தன் தந்தை என்பதை அவன் அறிந்திருக்கவில்லை. அந்த வாலிபனின் அஸ்திரத்தில் இருந்து மன்னனை காக்க அவன் மீது இரக்கம் கொண்டு கங்காதேவி கரைக்கு வந்தாள். மகனின் தலையை அன்போடு வருடியபடி, இவர்தான் உன் தந்தை சொல்லியவள் அவன் கைகளை பிடித்து சாந்தனுவின் கைகளில் கொடுத்தாள். அரசே, நான் இன்று தேவலோகம் கிளம்புகிறேன். உங்களிடம் சொன்னபடியே உங்கள் மகனை ஒப்படைத்து விட்டேன். இவன் பெயர் தேவவிரதன். பரசுராமனின் திருவருளால் அனைத்து ஆயுதங்களையும் கையால பயிற்சி பெற்றவன், மாவீரன். இவனுடன் சேர்ந்து இனி நீங்கள் நாட்டை ஆளலாம் என்று சொல்லிவிட்டு அவன் பதிலுக்கு காத்திராமல் நதிக்குள் இறங்கி மறைந்தாள் கங்கை. கண்களில் கண்ணீருடன் மகனை கையில் பிடித்தபடி அரண்மனையை நோக்கி நடந்தான் அரசன் சாந்தனு. மனிதர்களாக இருந்தாலும் சரி, தேவர்களாக இருந்தாலும் சரி, அவரவர் செய்யும் தவறுக்கு தண்டனை கிடைத்தே தீரும். இந்த பதிவை படித்த கேட்ட அனைவருக்கும் நன்றி. பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.